மேசை கிளாஸ் வைக்க வேண்டிய தேவைப்பாடு இருக்குது. ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு யாழ் மத்திய பஸ் நிலையத்துக்கு பக்கத்தில் தெருவோரத்தில் வியாபாரம் தட்டுகள் போட்டு செய்த எங்களை யாழ் மாநகர சபையும் போலீசாரும் சேர்ந்து யாழ் நகரை சுத்தப்படுத்தணும் என்ற காரணத்துக்காக அகற்றி கொண்டு போய் கௌரவ நீதிமன்ற யாழ்ப்பாண கௌரவ நீதிமன்றத்தில் பாரப்படுத்தினவன் எங்களையும் எங்களுடைய பல வகையிலையும். ஆனால் நீதி கழித்து வருகின்ற எங்களை இந்த தர்சானந்த் என்பவர் ஒரு பிரேரணை கொண்டு வருகிறார். அவர் கொண்டு வர்ற பரவாயில்லை. யாழ் பஸ் நிலையத்தில் அனுமதியற்ற பழக்கடைகள் நீதிமன்றம் சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்ற கௌரவ நீதிமன்றத்தால் எங்களுக்கு வழங்கப்பட்ட கடைகளை சட்டவிரோதமான கடைகளாம். அதை விட மாதம் மாதம் ஆறாயிரத்தி அஞ்சூறு கடை வாடகை வட்பரி ஆயிரத்தி நூற்றி எழுபது ரூபா செலுத்தி ஒழுங்கான முறையிலே கொரோனா காலத்திலே இரண்டு வருடங்கள் நாடு ஸ்தம்பிக்கப்பட்ட நிலையில கூட நாங்கள் இந்த வாடகை கட்டினாங்கள். அது கடை முப்பத்தொரு கடையிலையும் ஒவ்வொரு ஊழியர்கள் உதவியாளர் அளிக்கிறோம். இந்த பார்த்தா தெரியும் எல்லா இளைஞர்கள் வாழணும் என்றதுக்காக. அது மட்டும் இல்ல, நகரத்தில் வருகின்ற மக்கள் எல்லாம் சேவைகளை வடிவா பெற்றுக் கொள்ளணும் என்றக்காக நாங்கள் சொல் செய்கிறோம். எங்களுக்கு முதல்வர் இந்த காலத்தில் முதல்வர் கௌரவ அமைச்சர் டாக்டர் சிவானந்தாவும் அப்ப பக்கத்தில் வந்து ஒதுக்குப்புறமாக இடத்தை தந்தீங்கள். இன்று அந்த ஒதுக்குப்புறம் இன்றைக்கு மாநகரத்துக்கு மாதம் ரெண்டரை லட்சம் வருமானத்தை ஈட்டி கொடுத்து கொண்டு இது என்னவோ தெரியாது. இதுல சதித்திட்டம் சில நேரம் உங்கள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியில அவர்கள் அவர் இருக்கிற பகையோ என்னவோ தெரியா. அந்த கடை இருந்தா இது யாரு உலகத்திலிருந்து வர்ற மக்கள் எல்லாம் எங்களை சொல்லி நான் பழம் இது உலகத்தில் எங்கேயுமே பழக்கடை இல்லைண்டு. பழக்கடை இருக்கும், பென்சி கடை இருக்கும், மளிகை கடை இருக்கும், அப்படித்தான் இருக்கும். ஆனா இலங்கையில அது யாழ் மாநகரத்திலே இப்படி ஒரு நீளமான பழக்கடை உருவாக்கி தந்த பெருமை உங்களுக்கு இருக்குது. அதுக்காக நான் இன்றைக்கும் உங்களுடைய நாம நாங்கள் உங்களோட அம்மாக்கள் ஒவ்வொருத்தருக்கு நாற்பத்தஞ்சு பேருக்கும் நான் கடிதம் கொண்டு வந்தாங்க. இந்த சபையில அந்த தீர்மானத்துக்கு எதிர்த்து எங்களுக்காக வாக்களியுங்கள். ஏன்னா நீங்க இருந்த காலப்பகுதியில எங்களோட வாழ்வாதாரத்துக்கு கடை தந்த நீங்கள். ஆனா அதுக்காக இன்றைக்கும் அந்த எதிர்ப்பு தெரிவித்து எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நீங்க எதிர்த்து குரல் கொடுக்கணும். மற்ற மெம்பர்மாருக்கு எங்க வச்சு கொடுக்குறது?